குழந்தைங்களுக்கு மைல்டாக சளி இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த மூக்கடைப்பு இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். வந்து ஒரு மாதம் அந்த இளநியை வந்து வச்சுட்டு கடையில் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சளி பிடிக்கும். அதுலேருந்து புகை வந்து நல்லா விகரஸாக நம்மளுக்கு வரும். அந்த புகையை வந்து மூக்கு வழியாக இன்ஹேல் பண்ணணும். அது வந்து ரொம்ப மல்டிப்ளை ஆகிற தன்மை வந்து ரொம்ப வேகமாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு சளி ப்ரொடியூஸ் ஆகி வெளியே வந்துகிட்டே இருக்குது. எவ்வளோதான் மருந்து சாப்பிட்டாலும் நம்மளுக்கு குறையாமல் வெளியே வந்துகிட்டே இருக்குது. உஷ்ணத்துலேயும் நம்மளுக்கு சளி வந்து நம்மளுக்கு உற்பத்தி ஆகும்.
ஆ.
குடலில் நம்மளுக்கு சூடு இருந்துச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு சளி உற்பத்தி ஆகும். அதே மாதிரி கிளைமேட் நம்மளுக்கு குளிர்ச்சியாக இருந்தது, கபம் உடம்புல நிறைஞ்சு இருந்தது அப்படின்னாலும் நம்மளுக்கு சளி உற்பத்தி ஆகும். ரெண்டு பிரச்சனையிலுமே நம்மளுக்கு சளி உற்பத்தி ஆகும்.
ஓகே.
அதை கரெக்டாக நம்ம பார்த்து மருத்துவம் கொடுக்கும்போது தான் அது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். ஸோ அதே மாதிரி இளநீ ஒரு சில பேர்லாம் வந்து ஒரு மாதம் அந்த இளநியை வந்து வச்சுட்டு கடையில் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சளி பிடிக்கும்.
ஓகே.
நம்மளுக்கு அந்த இளநீ வந்து நம்ம அந்த மரத்துலேருந்து எடுத்து ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சளி பிடிக்காது. அதே மாதிரி மோர் நல்லது தான், நம்மளுக்கு குளிர்ச்சி கொடுக்கும். அது எடுக்கிறதுனால நம்மளுக்கு சளி வந்து நம்மளுக்கு பிடிக்காது. ரொம்ப சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த மோர் வந்து அவங்க தாளித்து கூட அவங்க எடுத்துக்கலாம். தாளித்து எடுக்கும்போது அவங்களுக்கு அந்த சளி வந்து பிடிக்காது. ரொம்ப புளிச்ச மோர் எடுத்துக்கிட்டால் தான் அவங்களுக்கு அந்த மாதிரி சளி பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கும்.
ஆ.
புளிக்காத மோர் எடுத்துக்கிட்ட வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்காது. மூக்கடைப்பு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கண்டங்கத்திரி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா பறித்து காய வச்சுக்கோங்க. அப்படி அது கிடைக்கல அப்படின்னா சிற்றரத்தை எடுத்துக்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் சிற்றரத்தை கிடைக்கும். அப்படி இல்லாட்டி விராலி மஞ்சள் வீட்டிலேருந்தே நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா விராலி மஞ்சள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது மூணுமே நல்லா கேட்கும். காஞ்சு போனதை வந்து கண்டங்கத்திரி பழம் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சுருக்க சுருக்கமாக இருக்கும் அந்த பழம். அதை ஒரு சின்ன சினுக்கறி அந்த மாதிரில குத்தி வச்சுட்டு அது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தீயில கொஞ்ச நேரம் வந்து அப்படியே சுட்டு எடுங்க. நல்லெண்ணெய் விளக்கு ஊற்றி வச்சுட்டு அதில் வந்து காமிச்சு அதை ஹீட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கருகிரும், ஹீட் ஆயிரும். அதுலேருந்து புகை வந்து நல்லா விகரஸாக நம்மளுக்கு வரும். அந்த புகையை வந்து மூக்கு வழியாக இன்ஹேல் பண்ணணும். அப்படி இல்லாட்டி சித்திரத்தை வந்து அந்த விளக்கு நுனியில் காமிச்சு அதையும் கருக விட்டு அதுலேருந்து வரக்கூடிய புகையை எடுக்கணும். அப்படி இல்லாட்டி மஞ்சள் அதனுடைய வரக்கூடிய புகை எடுக்கணும். கம்ப்ளீட்டாக இது வந்து ரெகுலராக ஒரு 15 டேஸ் பண்ணிட்டு வாங்க. நாசல் பாலிப்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும். மூக்கடைப்பு, மூக்கில் சளி சேர்ந்துட்டு இருந்தது அப்படின்னாலும் சரியாயிரும். மாத்திரை போடாமே அது ரிலீஃப் ஆயிரும். மேற்கொண்டு அந்த சளி ஃபார்ம் ஆகாமல் உள்ளே இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக அந்த வைரஸ் கிருமி வந்து நம்மளுக்கு 30 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து மல்டிப்ளை ஆக ஆரம்பிக்கும். நிறையா ரைனோ வைரஸ் வந்து நம்மளுக்கு 30 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து மல்டிப்ளிகேஷன்ஸ் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்மளுக்கு சளி உடனே உடனே நம்மளுக்கு வெளியேறிட்டே இருக்குது. ஒரு சில பேஷண்ட்லாம் சொல்லுவாங்க எங்கேருந்து தான் உற்பத்தி ஆகுது அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த சிவியாரிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப அது வந்து ரொம்ப மல்டிப்ளை ஆகிற தன்மை வந்து ரொம்ப வேகமாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு சளி ப்ரொடியூஸ் ஆகி வெளியே வந்துகிட்டே இருக்குது. எவ்வளோதான் மருந்து சாப்பிட்டாலும் நம்மளுக்கு குறையாமல் வெளியே வந்துகிட்டே இருக்குது.
அப்போது நம்ம அந்த டைம் வந்து கொஞ்சமாக பவர்ஃபுல்லாக நம்ம மருந்துகள் எடுத்துக்கணும். ஸோ அப்போ அதை எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா நாங்கள் செஞ்சு வச்சுருக்க மருந்துகள் எல்லாமே வந்து 20 மூலிகை, 30 மூலிகை, 40, ஒரு சில மருந்துகள் எல்லாம் வந்து 50 மூலிகை அந்த அளவுக்கு வந்து மூலிகையினுடைய தன்மை வந்து நம்மளுக்கு நல்லா கூட இருக்கிறதுனால நம்மளுக்கு வேகமாக நம்மளுக்கு கேட்க ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு மூலிகையும் வந்து சின்ன சின்ன மூலிகைகள் எல்லாமே எடுத்து நம்ம கரெக்டான ப்ரப்போர்ஷன்ஸில் நம்ம வந்து எடுத்து வச்சு நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுனால மருந்து வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு வேகமாக கேட்க ஆரம்பிக்கும். நீங்கள் வீட்லேயே செஞ்சு சாப்பிடும்போது மைல்டாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, குழந்தைங்களுக்கு மைல்டாக சளி இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த மூக்கடைப்பு இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னா, வீசிங் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா, சிவியராக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மருத்துவமனை வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வேகமாக உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் உங்களுக்கு சரியாயிரும்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமிலே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமல் இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமாம்,
இருமலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இல்லை, இருமல் இது சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி தான் 4 or 5 times. இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த பிரச்சனை இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னாங்க. நான் தான் வேறு ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.